Hi all, very good morning எல்லாருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மாடியில் வந்து வேப்பிலை செடி இருக்குது. ஸோ இந்த வேப்பிலை செடி வந்து நம்ம வந்து மரமாக க்ரோ பண்ண முடியாது இல்லையா? ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை மாடியில் வச்சோ நம்ம ஒரு மரத்தை வளர்க்க முடியாது. ஸோ எதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து யாருக்காவது வந்து சளி இருக்குது, இல்லை குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுல பூச்சி இருக்குது அப்படின்னா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கொழுந்து வேப்பிலை எடுத்து நம்ம வந்து அரைச்சி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும். ப்ளஸ் இன்னொன்று வந்து நம்ம ரொம்ப மறந்துட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ப்ரெஷ் யூஸ் பண்ணணுங்க. என்னைக்காவது அட்லீஸ்ட் தினமும் கூட குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க, சப்போஸ் ப்ரெஷ்ஷுக்கு பதிலாக இன்ஸ்டண்ட்டாக வந்து அடம் பிடிச்சாலும் பரவாயில்லன்னு வாரத்தில் ஒரு நாளாவது இதை நம்ம வந்து ப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ தான் நம்ம பல்லும் ஸ்ட்ராங்காகும். எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ மேபி நமக்கு டைம் இல்லாததுனால கூட இருக்கலாம். இந்த மாதிரி வேப்பங்குச்சியை நம்ம கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களும் சரி, நம்மளும் கூட முடிஞ்ச அளவுக்கு இதை பயன்படுத்தணும். நான் இன்றைக்கி வந்து இதில் ப்ரஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே இருக்க நுனி பகுதி இருக்கு இல்லையா, இந்த நுனி பகுதியை நம்ம வந்து நல்லா இடிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பல்லில் வச்சு தேய்க்கலாம். ஓவராக வாஷ் பண்ணக்கூடாது, அதில் இருக்க கசப்பு வந்து நம்ம பல்லுக்கு அதுதான் மெயினு. ஸோ அதனால் சும்மா லைட்டாக இதெல்லாம் தூசு ஏதாவது இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இல்லைன்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறம் இடிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் அட்லீஸ்ட் வந்து இடம் இல்லை அப்படின்னாலும், வேப்பிலை உடனே கிடைக்காது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ரோ பேக்லேயோ ஏதாவது மாடியில் வச்சு சின்ன சின்ன செடியாக, அதாவது நான் என்ன பண்ணுவேன்னா இதை உடச்சி விட்டுட்டே வருவேன், பெருசாக வளர வைக்க மாட்டேன். எனக்கு தேவையான அளவுக்கு வந்து லீவ்ஸ் வந்தால் போதும் அப்படின்னு நான் உடச்சி விட்டுட்டே வருவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் ரொம்ப யூஸ் ஆகும், ப்ளஸ் நமக்கும் வந்து யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள செடி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.